அதிரும் வங்கதேசம், தொடரும் வன்முறை, இந்துக்கள் மீது தாக்குதலா? வங்கதேச பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு இந்தியாவில் வந்து தஞ்சமடைந்திருக்கக்கூடிய சூழலில் வங்கதேசத்தில் ராணுவத்தினுடைய ஆதரவோடு புதிய அரசாங்கம் ஆட்சி அமைப்பதற்கான பணிகள் நடைபெற்றது. நோபல் பரிசு பெற்ற முகமது யூனுஸ் என்பவர் அந்த ஆட்சியினுடைய தலைவராக பொறுப்பேற்றிருக்கிறார். இந்த சூழலில் கடந்த ஆகஸ்ட் 5ஆம் தேதிக்கு பிறகு 205 முறைக்கு மேல் சிறுபான்மையினர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாக வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய சிறுபான்மையினர் கூட்டமைப்பு தெரிவித்திருக்கிறது. இந்த கூட்டமைப்பில் இந்துக்கள், கிறிஸ்தவர்கள் உள்ளிட்ட வங்கதேசத்தில் சிறுபான்மையினராக இருக்கக்கூடிய மதங்களை சேர்ந்தவர்கள் உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். இந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் மீது தொடர்ந்து தாக்குதல் நடத்தப்பட்டு வருவதாகவும் அதை அரசு கண்டிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி கடந்த சனிக்கிழமை அன்று வங்கதேசத்தின் தலைநகரான தாக்கா மற்றும் இன்னொரு பெரிய நகரமான சிட்டகாங் இந்த இரண்டு நகரங்களிலும் லட்சக்கணக்கானவர்கள் மிகப்பெரிய பேரணியை நடத்தியிருக்கிறார்கள். ஷேக் ஹசீனா ராஜினாமா செய்யப்பட்ட பிறகு வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய 52 மாவட்டங்களில் இதுவரையில் சிறுபான்மை சமூகங்கள் மீது 205 முறைக்கு மேல் தாக்குதல் நடைபெற்றிருப்பதாக வங்கதேசத்தினுடைய சிறுபான்மை சமூகங்களின் கூட்டமைப்பு எழுதியிருக்கக்கூடிய கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதில் நூற்றுக்கணக்கான இந்துக்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாகவும் அவர்களுடைய வீடு மற்றும் தொழில் நிறுவனங்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. மேலும் ஒரு சில இந்து கோயில்கள் வன்முறையாளர்களால் சூறையாடப்பட்டிருப்பதாகவும் ஒரு சில இந்து அமைப்பை சேர்ந்த தலைவர்கள், அதுவும் ஷேக் ஹசீனாவினுடைய ஆவாமி லீக் கட்சியை சேர்ந்தவர்கள் கொலை செய்யப்பட்டிருப்பதாகவும் அந்த அமைப்பு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறது. வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான இந்துக்கள் பாதுகாப்பு தேடி அண்டை நாடான இந்தியாவிற்கு தப்பி வரக்கூடிய சூழலும் அங்கே நிலவி வருவதாகவும், எனவே இது குறித்து விசாரிக்க தீர்ப்பாயம் ஒன்றை அமைத்து சிறுபான்மையினர் மீது தாக்குதல் நடத்தியவர்களை சட்டப்படி தண்டிக்க வேண்டும் என்கிற கோரிக்கையையும் அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் வங்கதேச நாடாளுமன்றத்தில் 10% இடங்களை சிறுபான்மை சமூகங்களுக்கு ஒதுக்க வேண்டும் என்றும் சிறுபான்மையினர் பாதுகாப்பு சட்டம் உருவாக்க வேண்டும் என்கிற கோரிக்கையையும் இந்த அமைப்பு முன்வைத்திருக்கிறது. இந்த அமைப்பு நடத்திய போராட்டத்தின் காரணமாக டாக்காவில் ஏறத்தாழ 3 மணி நேரம் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதாகவும் அதனைத் தொடர்ந்து அங்கிருந்த காவலர்கள் அதை சரி செய்ததாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த தாக்குதல் குறித்து வங்கதேசத்தினுடைய இடைக்கால தலைவரான முகமது யூனஸ் கருத்து தெரிவிக்கையில், சிறுபான்மை சமூகத்தின் மீதான தாக்குதல் என்பது கொடூரமானது எனவும் அவர்களும் இந்நாட்டை சேர்ந்தவர்கள்தான், எனவே அவர்களை பாதுகாக்க வேண்டிய கடமை நமக்கும் இருக்கிறது, அவர்களை சகோதரத்துவத்துடன் பார்க்க வேண்டும் என்கிற கருத்தை அவர் வலியுறுத்தியிருக்கிறார். வங்கதேசத்தில் லட்சக்கணக்கான இந்துக்கள் சாலையில் திரண்டு போராட்டம் நடத்திய நிலையில் அதனைத் தொடர்ந்து வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய இந்துக்கள் உள்ளிட்ட சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்தவர்கள் மீது நடத்தப்படக்கூடிய தாக்குதலை கண்டித்து அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளிலும் இந்தியாவில் பெங்களூரு உள்ளிட்ட நகரங்களிலும் போராட்டங்கள் நடைபெற்று வருகிறது.